11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி 5.1 எட்டாம் கணக்கு பார்க்கலாம். 3 பவர் 600இன் கடைசி இரண்டு இலக்கங்களை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. 3 பவர் 600இன் கடைசி இரண்டு இலக்கங்களை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. இப்போ 3 பவர் 600ஐ ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்துகிற மாதிரி நாம் கொண்டு வரணும் அப்படின்னா 3 பவர் 600 எப்படி மாற்றி எழுதிக்கலாம்னா 600ஐ 2 பெருக்கல் 300ன்னு பிரிச்சுக்கிறோம். 3 அடுக்கில் இருக்கக்கூடிய 600 2 பெருக்கல் 300ன்னு பிரித்து எழுதுகிறோம். 2 உள்ளார கொண்டு வரோம். 3 ஸ்கொயர் பவர் 300ன்னு எழுதிக்கலாம். 3 பவர் 3இன் மதிப்பானது 9 பவர் 300. 9 நம்ம எப்படி இரண்டு உறுப்புகளாக பிரித்து எழுதலாம்னா 10 மைனஸ் 1 9ன்னு எழுதுகிறோம். ஹோல் பவர் 300. இனி இந்த 10 மைனஸ் 1 ஹோல் பவர் 3இல் இரண்டு உறுப்புகள் வந்ததுனால முதல் உறுப்பு ஏயின் மதிப்பு 10, பி என்பது மைனஸ் 1, என் என்பது அடுக்கில் இருக்கக்கூடிய மதிப்பு 300 ஆகும். ஈருறுப்பு தேற்றமானது A plus B whole power n equal to summation k equal to 0 to n nck a power n minus k b power k என்ற தேற்றத்தை பயன்படுத்தி கடைசி இரண்டு இலக்கங்களை கணக்கிடுறோம். அப்போ விரிவுபடுத்தியிருக்கக்கூடிய எண்ணானது 10 மைனஸ் 1 whole power 300. Summation k equal to 0 to n, என்னின் மதிப்பானது 300, nck 300 ck, ஏயின் மதிப்பு 10 power n minus k 300 minus k, பியின் மதிப்பு மைனஸ் 1 ஹோல் பவர் கே. கேக்கு மதிப்புகள் பிரதியிடுறோம். 0த்திலிருந்து 300 வரைக்கும். 300 வரையிலான மதிப்புகளை பிரதியிட முடியாது. ஒரு சில மதிப்புகள் கொடுத்துட்டு எக்ஸட்ரா கொடுத்துக்கலாம். முதல் மதிப்பு 0ன்னு பிரதியிடும் பொழுது 300 சி நாட்டு 10 பவர் 300 மைனஸ் 0 எனும் பொழுது மதிப்பு 300 மைனஸ் 1 ஹோல் பவர் 0. அடுத்து 300 சி 1 10 அடுக்கு 300 மைனஸ் 1இன் மதிப்பானது 299, 299 மைனஸ் 1 பவர் 1. அடுத்து 300 சி 2 10 அடுக்கு 300 மைனஸ் 2இன் மதிப்பானது 298 மைனஸ் 1 ஹோல் பவர் 2 ப்ளஸ் எக்ஸட்ரா. இறுதி இரண்டு உறுப்புகள் எழுதலாம். இறுதி உறுப்பானது 300 சி 300ன்னு வரும். அப்போ அதற்கு முந்தைய உறுப்பானது 300 சி 299ஆக அமையும். 10 அடுக்கு 300ல் 299 போயிடுச்சுன்னா மதிப்பானது 1 ஆகும். மைனஸ் 1 ஹோல் பவர் 299. இறுதி உறுப்பு அப்போ என்னது? 300 சி 300 10 அடுக்கு 300 மைனஸ் 300ங்கிறப்ப 0 ஆயிடும். மைனஸ் 1 ஹோல் பவர் 300 என அமையும். இதனுடைய சுருக்கம் 300 சி நாட்டின் மதிப்பானது 1. 10 300 முறை பெருக்கிறோம். 10 300 முறை பெருக்கிறோம் அப்படின்னா அந்த மதிப்பை அப்படியே எழுதிக்கலாம். 300 முறை நம்ம பெருக்கி கொடுக்க முடியாது. மைனஸ் 1 0, மைனஸ் 1 பவர் 0 அடுக்கு 0 இருக்கிறப்ப மதிப்பு 1. 300 சி நாட்டின் மதிப்பானது 300 10 அடுக்கு 299 மைனஸ் 1 மைனஸ் 1. அடுத்து 300 சி 2, 300 சி 2 அப்படியே எழுதிடுறோம். 10 அடுக்கு 298 மைனஸ் 1 2 முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ப்ளஸ் 1ன்னு ஆகும்.
இறுதி இரண்டு உறுப்புகள் ப்ளஸ் எக்ஸட்ரா 300 C 299. NCR equal to NCR நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை NCR equal to NC n minus R எனும் பொழுது 300 C 299 எப்படி எழுதிக்கலாம்? 300 C 300 minus 299னா மதிப்பு 1ன்னு வரும். அப்போ 300 C 1ன்னா மதிப்பு அந்த இடத்துல 300. அப்போ இங்கே கிடைக்கக்கூடிய மதிப்பானது 300 ஆகும். 300 பெருக்கல் 10 அடுக்கு 1 10 மைனஸ் 1 299 முறை பெருக்கிட்டோம். ஒற்றைப்படையில் வர்றதுனால மதிப்பு மைனஸ் 1. 300 C 300இன் மதிப்பு 1. அடுக்கு 10 அடுக்கு 0ங்கிறப்ப மதிப்பு 1. மைனஸ் 1 300 முறை பெருக்கிறப்ப இரட்டைப்படையில் இருக்கிறதுனால அதுக்கும் மதிப்பு 1. அப்போ முதல் உறுப்பு நமக்கு 10 அடுக்கு 300ன்னு மட்டும் அமையும். இரண்டாவது உறுப்பு 300 பெருக்கல் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் அப்படிங்கிறப்ப இரண்டாவது உறுப்புக்கு மைனஸ் குறியில் அமையும். முதல் உறுப்பானது 10 அடுக்கு 300 என வரும். இரண்டாவது உறுப்பானது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ். சரி, முதல் உறுப்பானது 10 அடுக்கு 300, இரண்டாவது உறுப்பானது ப்ளஸ் இன்ட்டு மைனஸுங்கிறப்ப மைனஸ்ன்னு ஆயிடும். 300 பெருக்கல் 10 அடுக்கு 299, 10 அடுக்கு 299. அடுத்து 300 C 2 10 அடுக்கு 298. இறுதி இரண்டு உறுப்புகள்னு பார்க்குறப்ப ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ்ன்னு வரும். 10 பெருக்கல் 300 எனும் பொழுது மதிப்பு 3000. 3000 ப்ளஸ் லாஸ்ட் உறுப்பு என்னதுன்னா 1. அப்போ நமக்கு இதை சுருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு இறுதி உறுப்பு பூஜ்ஜியமாக இருக்குது. அதனோட ஒரு ஒன்றை கூட்டும் பொழுது கண்டிப்பாக கடைசி உறுப்பு 1ன்னு வரும். ஒன்றுக்கு முந்தைய உறுப்பு பூஜ்ஜியமாக அமையும். இதற்கு மதிப்பு நம்ம கணக்கிட முடியாது. தோராய மதிப்பாக எழுதுகிறப்ப ப்ளஸ் 1 கூட்டி இருக்கிறதுனால கண்டிப்பாக இறுதி உறுப்பு 1. கழிக்கவும் கூட்டவும் செய்கிறப்ப ஒன்றுக்கு முந்தைய உறுப்பு நமக்கு பூஜ்ஜியமாக அமையும். தேர்ஃபோர் தீர்வானது 3 பவர் 600இன் கடைசி இரண்டு இலக்கங்கள் 0 1 ஆகும். Thank you.